தற்போதைய அண்மை செய்தி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது நீதிமன்றம். முதுகலை பட்டதாரி தேர்வை தள்ளி வைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தொடரப்பட்ட வழக்குகளை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்து தள்ளுபடி செய்திருக்கிறது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. தமிழகத்தில் புதிய பாடத்திட்டம் அடிப்படையில் தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை என மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வழக்கு தொடர்பான விவரம் மகேஸ்வரி.
தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை மாதம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். புதிய பாடத்திட்டங்கள் அடிப்படையில் இந்த தேர்வு நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தேர்வு நவம்பர் மாதம் நடத்தப்படும் என்றும் உத்தேசமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதால் தங்களால் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை என கூறி தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி விண்ணப்பதாரர்கள் பலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்குகள் அனைத்துமே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்த 2,36,000க்கும் மேற்பட்டோருக்கு நுழைவு சீட்டு தயாரிக்கப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் OMR விடைத்தாள்கள் தேர்வு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு சார்பில் கூடுதல் தலைமை வழக்கு நீலகண்டன் அவர்கள் தெரிவித்தார். மேலும் தற்போதைய நிலையில் தேர்வை தள்ளி வைத்தால் அது விண்ணப்பதாரர்களுக்கு பெருத்த பாதிப்பை ஏற்படும் என்றும் சுட்டிக்காட்டினார். இதை பதிவு செய்து கொண்ட நீதியரசர் தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என கூறி இந்த மனுக்களையுமே தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார்கள். சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.